Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு lunch recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனில் இப்போ பொதுவாகவே காம்போ ரெசிபி வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டெய்லி நம்ம லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே. பிரேக்ஃபாஸ்ட் போடுறேன், டின்னர் போடுறேன், இந்த மாதிரி லஞ்சு போடுறேன், அப்புறம் விருந்து நம்ம கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா விருந்து போடுறேன், ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல் போடலாம், இந்த மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் போடுறோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறதும் பார்த்தீங்கன்னா லஞ்சு தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சூப்பரான ஒரு குழம்பு, நல்ல கம கமன் மணக்கிற மாதிரி ஒரு குழம்பும், அதுக்கேற்றா போல் முருங்கைக்கீரையில் வேர்க்கடலையெல்லாம் போட்டு ஒரு பொரியலும் ஒன்று பண்ண போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் காம்போவாக பண்ண போகிறது. வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
senai kilangu kulambu பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கிழங்கு போட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு பட்டையும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா வ வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதே போல் இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம்.
தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், சீரகம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டால் போதும். நல்லா பொன்னிறமாக வதக்குவோம். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா புளி எதுவும் சேர்த்துக்க மாட்டோம். அதனால தக்காளி ரெண்டு போட்டிங்கன்னா மூணு, ஒரு தக்காளி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. புளி போட்டு லைட்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த காயை கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துடலாம். காய் வந்து ரொம்ப குலைவாக வேக வச்சிடக்கூடாது. ரொம்ப குலைவாக வேக வச்சா குழம்போட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால ஒரு அரை பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டா போதும். இது கூட நான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. மசால் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொதிச்சு நல்லா வேகட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வறுத்த தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச தேங்காயெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இந்த குழம்பு, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். கீரை பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சீரகம், கூடவே ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், நல்லா பழுத்த மிளகாய் எடுத்திருக்கேன்.
கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு இருபது செகண்ட் விட்டோம்னாலே இந்த கீரை வந்து கொஞ்சம் வத்திரும். அதுக்கப்புறமா நம்ம அதை உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்படியே விட்டுருவோம். அது கொதிக்கிறப்போ கீரை வந்து கம்மி அப்படியே சின்னதாயிரும். அப்போமா நம்ம கரண்டி வச்சு கலந்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கலந்தோம்னா எல்லாம் கீழே கொட்டிரும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கலந்து விடுவோம். தண்ணி வத்துற வரைக்கும் கீரை வேகட்டும். நம்ம தேங்காயெல்லாம் துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் நிறைய சோறு சாப்பிட முடியும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற குழம்புல தான் அப்படி சாப்பிட நல்லாயிருக்கும். தண்ணியாக குழம்பு வச்சோம்னா கொஞ்சம் நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கெட்டியாக குழம்பு வச்சோம்னா கொஞ்சம் ஊற்றினாலே நிறைய சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக பார்க்குறதுக்கே அந்த எண்ணெயும் அந்த மசாலும் எல்லாம் கலந்து வேறு லெவலில் இருக்குது. மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணம். இந்த தேங்காய் வறுத்து குழம்பு செஞ்சாலே வீடெல்லாம் மணக்கும், அவ்வளோ மணமாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பை தாளிச்சு விட்டு ஒரு பக்கம் பொரியலையும் நம்ம வந்து ஒரு பக்கம் தாளிச்சு விட்டோம், அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான வேலை தானே பொரியல்லாம், அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. லைட்டாக வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா ஏதாவது ஒன்றை போட்டு தாளிச்சோமா, காயோ கீரையவோ போட்டு வதக்கணுமா, தண்ணியை வற்ற விட்டோமா, தேங்காயை போட்டோமா, அவ்வளோதான் பொரியல். அவ்வளோதான். தண்ணி நல்லா வத்திருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சோ இல்லை தட்டியோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கம கமன் மணத்தோட லஞ்ச் காம்போ வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் வீட்டில் ஒரு நாள் இதுவே இதே போல் நான் செஞ்சுருக்க போல் senai kilangu kulambu வந்து செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாலேவும் அப்படியே வீடே மணக்கும். அந்த அளவுக்கு மணமாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு இது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேனக்கிழங்கு அப்படின்னாலே நிறைய பேர் வந்து புளி ஊற்றி தான் செய்வீங்க. புளி ஊற்றாமல் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிற மாதிரி சேனக்கிழங்கு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே உங்களை செம்மையாக பாராட்டுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோவா இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம sherins kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.